ரோபோ சங்கரின் பீரோவில் காத்திருந்த அதிர்ச்சி! பார்த்து பார்த்து கதறிய மகள், கண்ணீர் விட்ட மருமகன், அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி கொடுத்த ரோபோ சங்கரின் மரணம். அதாவது தமிழ் சினிமாவில் பிரபல காமெடி நடிகர்களின் ஓரளவுக்கு புகழ்பெற்ற காமெடி நடிகர்கள் வரிசையில் ரோபோ சங்கரையும் கூறலாம். ஏனென்றால் இவர் நடித்து பிரபலமான காமெடிகள் என்றால் ஒரு பத்து படங்களுக்குள் மட்டும்தான் சொல்லலாம். ஆனாலும் கூட அந்த படங்களிலும் இவரது காமெடி நடிப்பு என்பது நிறைய மக்களை கவர்ந்திருந்தது. அதனால்தான் இவரது மரணத்திற்காக தமிழகத்தில் நிறைய பொதுமக்கள் வருத்தப்படுகின்றனர். விஜய் டிவியின் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சி மூலமாக அறிமுகமான இவர் ஆரம்பத்தில் சில காமெடிகள் செய்தாலும் அதில் இவர் பிரபலமாகவில்லை. அதன் பிறகு உடம்பெல்லாம் சில்வர் பெயிண்ட் அடித்துக்கொண்டு ரோபோ நடனம் போல ஒரு நடனத்தை ஆடினார். அதற்கு பிறகுதான் இவர் மீது நிறைய பேருக்கு கவனம் திரும்பியது. நடனம், நடிப்பு, முக்கியமாக காமெடி நடிப்பு, குணச்சித்திர கதாபாத்திரம், மிமிக்ரி போன்ற திறமைகளுடைய ரோபோ சங்கர் சின்னத்திரையில் டிவி நிகழ்ச்சி மூலமாக அறிமுகமாகி பெரிய திரையில் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்தார். இவரது புகழ் என்பது குறுகிய காலத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்தது. அதனாலேயே இவர் மீது மற்ற ஒரு சில காமெடி நடிகர்கள் பொறாமைப்பட்டதாகவும் செய்திகள் உள்ளது. உலகநாயகன் கமலஹாசனின் தீவிர ரசிகனான இவர் கமலஹாசன் போல நிறைய மிமிக்கிரிகளை செய்து அதிலும் பிரபலமடைந்தார். இளம் வயது கமலஹாசன், வயதான கமலஹாசன், நடுத்தர வயது கமலஹாசன் என்று ஒவ்வொரு படத்திலும் கமலஹாசன் எப்படி பேசுவாரோ அதே போல பேசி காண்பித்து அதன் மூலம் தனியாக பிரபலமடைந்தார் இவர். அண்மையில் கூட கமலஹாசனின் பழைய இந்தியன் படம் ரீ ரிலீஸ் ஆகும்போது இவர் குடும்பத்தோடு சென்று கூடவே கொட்டடித்து ட்ரம் செட் வாசித்து ஆரவாரத்தோடு சென்று அந்த படத்தை பார்த்து அதிலும் பிரபலமானார். அந்தளவிற்கு கமலஹாசனின் ரசிகரான இவர் இப்போது மரணித்த பிறகு நடிகர் கமலஹாசன் அவருடைய சகோதரன் போல ரோபோ சங்கரை நினைத்ததாகவும் கூறி கமலஹாசனின் இரங்கலையும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ரோபோ சங்கர் எந்தளவுக்கு அதிவேகமாக புகழின் உச்சத்தை தொட்டாரோ அந்தளவுக்கு அதிவேகமாக விமர்சனங்களையும் பெற்றார். ஏனென்றால் இவருக்கான பட வாய்ப்புகள் குவிந்தபோது வழக்கமாக அனைத்து மனிதர்களுக்கும் வரும் ஏகபோக வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை போன்றவைகளால் இவரும் பாதிக்கப்பட்டதாக ஒரு சிலர் கூறுகின்றனர். திடீரென இவருக்கு பட வாய்ப்புகள் குவிந்ததால் இவருக்கு அதிகமாக பணம் சேர்ந்ததாகவும் அந்த சந்தோஷத்தில் இவர் குடிக்கு அடிமையானதாகவும் கூட சிலர் கூறியுள்ளனர். ஆனால் அது எந்தளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை என்றாலும் இவருக்கு சில நாட்களுக்கு முன்பு மஞ்சள் காமாலை வந்து பாதிக்கப்பட்ட பிறகு உண்மையில் ரோபோ சங்கர் அதிகம் குடிப்பாரோ என்ற சந்தேகங்கள் பொதுமக்களிடையும் எழுந்தது. ஏனென்றால் நன்றாக சினிமாவில் பிஸியாக நடித்து கொண்டிருக்கும் போது திடீரென இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மீடியாவிலிருந்து மறைந்துவிட்டார். பிறகு சில நாட்கள் கழித்து மீண்டும் மீடியா முன் தோன்றிய இவர் அடையாளம் தெரியாத அளவுக்கு மிகவும் ஒல்லியான உருவத்துடன் காணப்பட்டார்.
அதன் பிறகுதான் இவருக்கு மஞ்சள் காமாலை என்றும் சில பல நோய்கள் இருப்பதாகவும் கல்லீரல் கடுமையாக பாதிக்கப்பட்டது என்றும் நிறைய தகவல்கள் வெளியானது. அதே சமயம் இவர் மஞ்சள் காமாலை நோய் பாதிக்கப்பட்டதற்கு பிறகு அவ்வளவாக சினிமாவில் நடிக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் சுத்தமாக சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருந்தார். அதற்கு காரணம் அந்தளவுக்கு ரோபோ சங்கரை இவரது குடும்பத்தினர் பொத்தி பொத்தி பாதுகாத்தனர். கடுமையான வேலைப்பளு இவருக்கு கொடுக்கக்கூடாது என்றும் சில நாட்கள் போகட்டும் என்றும் இவரை எந்த வேலையும் செய்ய விடாமல் இவரது குடும்பத்தினர் இவரை பாதுகாப்பாக பார்த்து கொண்டனர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை சரியாகி மீண்டும் டிவி நிகழ்ச்சி மூலமாக அவ்வப்போது தோன்றி ரசிகர்களை சிரிக்க வைத்தார் ரோபோ சங்கர். அதன் பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவிலும் நடிக்கத் தொடங்கி பழைய ரோபோ சங்கர் போல உடல் அளவிலும் மாறி மனதளவிலும் மாறி நன்றாகத்தான் இருந்து வந்தார் ரோபோ சங்கர். ஆனால் திடீரென நேற்றைய தினம் படப்பிடிப்பு தளத்தில் இருந்த இவர் திடீரென மயங்கி விழ அங்கிருந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட இவர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளார். மேலும் இவரின் இந்த மரணத்திற்கு மருத்துவர்கள் நிறைய பேர் அவர்களது கருத்துக்களையும் கூறி வருகின்றனர். அந்த வரிசையில் மஞ்சக்காமாலையால் கல்லீரல் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் குடியை மீண்டும் தொடவே கூடாது என்பதுதான் முக்கியம். கல்லீரல் பாதிக்கப்பட்ட நபர் உணவு கட்டுப்பாடுகளிலும் சரியாக இருக்க வேண்டும். குறிப்பாக குடியை மட்டும் ஒரு சொட்டு கூட மீண்டும் தொட்டால் அது விஷமாக மாறிவிடும் என்றும் மருத்துவர்கள் கூறி வந்தனர். அப்படி பார்த்தால் ரோபோ சங்கரின் சூழ்நிலையை வைத்து பார்க்கும்போது இவர் மஞ்சள் காமாலை நோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்து நார்மலாக ஆகிவிட்டோம் என்று நினைத்து மீண்டும் குடியை தொட்டிருப்பாரோ என்ற சந்தேகமும் எழுகிறது. அதனால்தான் இவரின் மரணம் நிகழ்ந்ததா என்ற கேள்விகளும் இருக்கிறது. மேலும் ரோபோ சங்கருக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை ஒன்றும் இருந்திருக்கிறது. அதுவும் எளிதாக நிறைவேறக்கூடிய ஆசை என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இவருக்கு அண்மையில்தான் ஒரு பேரன் பிறந்திருந்தான். அந்த பேரனுடன் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை ரோபோ சங்கருக்கு மிகப்பெரிய ஆசையாகவும் இருந்திருக்கிறது. அதை இவர் டைரியில் எழுதி வைத்திருந்ததாகவும் அதை இவரது குடும்பத்தினர் இப்போது பார்த்துவிட்டு மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் கூறப்படுகிறது. ரோபோ சங்கரின் இந்த முக்கிய ஆசை கூட நிறைவேறாமல் வெறும் நாற்பத்தாறு வயதிலேயே இவரது மரணம் நிகழ்ந்திருப்பது என்பது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பொதுவாக பிறந்த குழந்தையை யாரும் மீடியாக்கள் முன்பு பிரபலங்கள் யாரும் காட்ட மாட்டார்கள். ஆனால் ரோபோ சங்கரை பொறுத்தவரையில் இவருக்கு பேரன் பிறந்த உடனேயே பேரனை மீடியா முன்பு காட்டினார். அதிலிருந்தே தெரிகிறது பேரனையும் தன்னை போல சினிமாவில் பிரபலமாக்க வேண்டும் என்றும் சினிமாவில் பேரனோடு நடிக்க வேண்டும் என்றும் ரோபோ சங்கர் ஆசைப்பட்டிருக்கிறார் என்று. மேலும் இன்னும் இரண்டு மூன்று வருடங்களோ அல்லது நான்கைந்து வருடங்களோ இவர் உயிரோடு இருந்திருந்தால் கூட பேரனோடு குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் இவர் நடித்திருக்கலாம். ஆனால் அதற்குள் இவர் மரணமடைந்திருப்பதுதான் இவரது குடும்பத்தினரை மேலும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
அதே சமயம் ரோபோ சங்கரை பொறுத்தவரையில் என்னதான் நடிப்பில் பிரபலமாக இருந்தாலும் குடும்பத்தினருடனும் பாசமாக இருக்கக்கூடியவர். அதை நாமே அடிக்கடி சமூக வலைதளங்களில் பார்த்திருக்கிறோம். அந்தளவுக்கு குடும்பத்தோடு அதிக நேரத்தை செலவிடுபவர் ரோபோ சங்கர். மற்ற பிரபலங்கள் கூட சினிமா, நடிப்பு, பணம் இது போலத்தான் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் ரோபோ சங்கரை பொறுத்தவரையில் குடும்பத்திற்காக நிறைய நேரங்களை ஒதுக்கியவர். ஆக அதிலிருந்தே தெரிகிறது இவருடைய குடும்ப பாசம் எந்தளவுக்கு இருந்தது என்று. அப்படி இருந்த இவர் இவரின் முக்கிய ஆசையை கூட, இன்னும் சொல்லப்போனால் கடைசி ஆசையை கூட நிறைவேற்ற முடியாமல் இவர் இறந்திருப்பதுதான் மேலும் சோகத்தை அதிகப்படுத்துகிறது. அதே சமயம் இப்போது இவர் இறந்த பிறகு ஒரு சிலர் வருத்தப்பட்டாலும் இவர் உயிரோடு இருக்கும்போது இவர் குடும்பத்தினருடன் நிறைய வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பதிவிடும் போதெல்லாம் நிறைய நபர்கள் ரோபோ சங்கரின் குடும்பத்தை இழிவாக பேசி வந்தனர். குண்டு குடும்பம், யானை குடும்பம் என்றெல்லாம் இவரை இழிவாக பேசி வந்தனர். அப்படி பேசியவர்களுக்கு கூட இவரது இந்த மரணம் என்பது கண்டிப்பாக அவர்களையும் கலங்க வைத்திருக்கும். ஒரு மனிதன் எந்தளவுக்கு பிரபலமானாலும் எந்தளவுக்கு பிரபலம் இல்லை என்றாலும் அவரது வாழ்க்கை என்பது நிரந்தரமில்லை என்பதற்கு இவரின் இந்த ஒரு மரணமும் மிகப்பெரிய உதாரணம். ஆகவே யாரையும் அவர்களது குறைகளை வைத்து கிண்டல் செய்வது என்பது மிகப்பெரிய தவறு என்பதும் நாம் இந்த விஷயத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ரோபோ சங்கரின் இந்த திடீர் மரணத்தை பற்றியும் இவரது கடைசி ஆசையை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.